மேடம், அப்படியே எங்க மாணவர்கள் வளர்ந்து இப்போ நீங்க சொன்னீங்களே 4-5 வருஷம் கழிச்சு அப்படியே வந்தா கூட அவங்க காதல் செய்யறது நொல்ல காதல் இல்லை மேடம், நல்ல காதல் தான் செய்றாங்க. ஒரு காதலன் ஒரு காதலியை பார்த்து அழகா பாடுறாரு, எப்படி தெரியுங்களா? மெய்யாக நீ என்னை விரும்பாத போதும் பொய்யொன்று சொல் கண்ணே, என் ஜீவன் வாழும் உன் சுவாச காற்றில் வாழ்வேன் நான் அப்படின்னு அழகா பாடுறாங்க மேடம்.
இல்ல பாருங்க, சீமா புத்திசாலி தான். இப்பவே நல்ல நல்ல பாடல்கள் எல்லாம் அவங்க அமைக்க வச்சிருக்காங்க பாத்தீங்களா, ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும்னு.
அப்புறம் ஒரு சில அக்காங்க சொல்றாங்க நாகரிக மோகத்தால மாணவர்கள் கெடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணமா செல்போனை வச்சிருக்காங்க மேடம். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், செல்போன் தப்பு செல்போன் தப்புன்றாங்களே மேடம், எங்கேயோ ஒரு மூலையில இருக்க ராணுவ வீரர்கள் இன்னைக்கு தன்னுடைய வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அம்மா இன்னைக்கு நான் போருக்கு போறேன், நாளைக்கு தான் திரும்பி வருவேன்னு சொல்லும் போது அந்த தாய் மனசு எவ்வளோ துடி துடிக்கும் மேடம். நம்ம பையன் இன்னைக்கு போருக்கு போறான், நல்லபடியா உயிரோட திரும்பி வரணும்னு அந்த தாயோட துடிப்பு இருக்கே சொல்லி மாளாது. அப்படி அந்த பையன் போருக்கு போயிட்டு வெற்றியோட திரும்பி வந்து தன்னுடைய தாய்க்கு அன்பா ஃபோன் பண்ணி அம்மா நான் உயிரோட வந்துட்டேம்மா, நம்ம நாட்டை காப்பாத்திட்டமான்னு சொல்லும்போது அந்த தாய்க்கு இருக்கேங்க ஒரு சந்தோஷம்.
மேடம் ஒரு நிமிஷங்க. அந்த காலத்துலலாம் ஃபோனுன்னு பார்த்தீங்கன்னா ஊரில் ஒரு வீட்டில் அதுவும் லேண்ட்லைன் தான் வச்சுருந்தாங்க, செல்ஃபோன் யாரும் வைக்கல. ஆனால் இந்த காலத்தில் பார்க்குறீங்கன்னா கூலி தொழிலாளியோட மகன் 10,000 ரூபாய்க்கு செல்ஃபோன் வச்சுருக்காங்க. அது தேவையாங்க? 2000 ரூபாய்க்கு செல்ஃபோன் இருந்தால் பேசுறதுக்கு பத்தாதா? அந்த 10,000 ரூபாய் செல்ஃபோனும் அது கேமரா ஃபோன் வேணுமாமா, அதில் இமெயில், இன்டர்நெட்டு இது எல்லாமே அதுலேயே அடக்கி வச்சுருக்காங்க. அது போதாதாங்க இந்த நாகரிக மோகத்தை காட்டுறதுக்கு. இதனால தாங்க தடுமாற்றத்துக்கு காரணமே இதுதான்.
என் தங்கச்சியெல்லாம் தப்பாக சொல்லக்கூடாது, தங்கச்சி கரெக்டாக பேசிட்டு இருக்கு. இவ்வளோ நேரம் தப்பாக பேசி இப்போ கரெக்டாக பேசு. நான் இடையில பேசணுன்னே என்னன்னா, இந்த செல்ஃபோனில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பல நல்ல சிந்தனையெல்லாம் செல்ஃபோனில் வருது. நேற்று ஒருத்தன் Message பண்ணிருக்கேன் பார்த்துக்கங்க, எனக்கு முக்காலியில் உட்காரலாம், நாற்காலியில் உட்காரலாம், தக்காளியில் உட்கார முடியுமான்னு ஒருத்தன் Message பண்ணியிருக்கேன். நல்லா யோசிச்சு பாருங்க, எவனாலையாவது சிந்திக்க முடியுமா? ஒருத்தன் உட்காந்து ரூம் போட்டு சிந்திச்சு அதை செல்போனில் அனுப்பிச்சிருக்கான்னா அது எவ்வளோ பெரிய மேட்ரு.
அது நம்ம ஒரு ஆளா தான் இருக்கணும், வெளியூரா சத்தியமா இருக்க முடியாது.
அதாவதுங்க இவங்க சொன்னாங்க 10,000 ரூபா செல்போன் எதுக்கு, கேமரா செல்போன் எதுக்கு அப்படின்னு. 2020 இந்தியா வல்லரசாகும், அதுக்கு நான் முழுமையா மாணவர்களை அதாவது இளைஞர்களை நம்புறேன் அப்படின்னு அப்துல் கலாம் சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு பையன் கையில கேமரா மொபைல் இருக்கு, ஒரு பையன் கையில கேமரா மொபைல் இருக்கு, ஒரு டிராபிக் போலீஸ் லஞ்சம் வாங்குறாரு. ஒரு டிராபிக் போலீஸ் லஞ்சம் வாங்குறத கேமரா மொபைல்ல வீடியோ எடுத்து ப்ரூவ் பண்ண ஒரு மாணவனால முடிஞ்சிருக்குங்க.
அதனால தான் சொல்றேன், அதாவது நாகரிக மோகத்தால யாரும் கெட்டு போடுறது இல்லை. எப்ப அந்த மொபைலை 2 பேர் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? மாப்பிள்ள சிம் இருக்கா? இருக்குடா. பேலன்ஸ் இருக்கா? 2 ரூபா தானே. 2 ரூபா பெரிய பணக்காரன்டா நீ, 2 ரூபா பேலன்ஸ் வச்சிருக்கேன்பா. எப்ப அது 2 பேர் கைக்கு மாறுதோ அப்ப அதுல பிரச்சனை வருதுங்க. நண்பர்களால தான் செல்போன்ல கூட பிரச்சனை வருது.
மேடம், காதல் என்பது ஒருவருடைய வாழ்க்கையை அழகாக்கும், நட்பு என்பது ஒருவருடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும், நாகரிகம் என்பது ஒரு நாட்டையே வளர்ச்சி அடையும் செய்யும். மேடம், இறுதியா ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறேன். இங்க ஆண்கள் இன்னைக்கு எப்படி தெரியுங்களா இருக்காங்க? பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம், உண்மையே சொல்வேன் நல்லதை செய்வேன், ஏ தந்தானா தானா தந்தானா தானா, வெற்றி மேல் வெற்றி வரும், ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. இப்படிதான் மேடம் இருக்கு. அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு இருக்க எங்க மாணவர்கள் வந்து என்னைக்குமே, இன்னைக்கு மட்டும் இல்லை மேடம், என்னைக்குமே தடு மாறுவதும் இல்லை, தட மாறுவதும் இல்லை.